நிறைய இடங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டேன், ஒரு பரிகாரமும் பலிக்கல. தெய்வம் உண்மையிலே இருக்குதா இல்லையான்ற டவுட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க.
இருக்கு.
ஜோதிடர் தோஷத்துக்காக ஒரு பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் செஞ்ச நேரம் தவறான ஒரு நேரமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் போய் அந்த இயக்குன டைம் கொஞ்சம் தவறான டைமாக இருக்கும். பரிகாரம் அப்படிலாம் பார்த்து போய் செய்யணுமா அப்படின்னா அதுக்கு தான் ஒரு ஜோதிடர் தேவை. எடுத்த எடுப்புலேயே இது வந்து சரியில்லை, இது வந்து சரியாக நடக்கலை அப்படின்னு ஒரு விரக்திக்கு தான் போயிடுறாங்க. ஏன்னா நம்ம தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை எப்போ போய் செய்யலாம்? நீங்கள் பிறந்த கிழமை என்னைக்கோ, வாரத்தில் வரக்கூடிய 7 கிழமையில் ஏதோ ஒரு கிழமையில தான் பிறந்திருக்க போகிறீங்க.
ஆமா.
அந்த கிழமை முன்னோர்கள் நிறைய கர்மா விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டியது இதெல்லாம் திதி பேசும். என்னோட நட்சத்திரம் நிகழ்காலத்தில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கோ அதை நட்சத்திரம் பேசும். என் நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் போய் ஒரு பரிகாரத்தை செய்யும்போது இறைவனுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சேன், ஆனால் நான் மறந்துட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது? அது முடிச்சா மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு உங்கள் லைஃப் நகர விடும்.
ம்.
இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பழனி மலை இருக்குது, அங்கே ஏன் இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, அந்த ஊரோட அந்த இடத்தோட மகிமையே என்ன அப்படின்னா, யார் எந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணி மறந்துருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றும் போது பழைய பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கே ஆன்சர் பண்ணப்படும்.
ம். Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல பரிகாரங்கள் ஏன் பலித்தமாகிறது இல்லை அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த பரிகாரங்கள் பத்தி நம்ம முந்தைய பதிவுகளில் சொல்லியிருந்தாலுமே கூட நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஜோதிடர் ஒரு பரிகாரத்தை சொல்றாரு. அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா அந்த பிரச்சனை சரியாயிடும் நம்பிக்கையில் நம்ம போய் பண்றோம், சரியாத்தான் பண்றோம். ஆனாலும் கூட அந்த பரிகாரம் செஞ்சதுக்கான பலன் கிடைக்கிறதே இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும் சார். அதுக்கான காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய டவுட் என்னென்னா, நான் நிறைய தெய்வத்துக்கிட்ட போய் பரிகாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார். ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு விஷயத்தில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், அதுக்காக நான் நிறைய இடங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டேன், ஒரு பரிகாரமும் பலிக்கல. தெய்வம் உண்மையிலே இருக்குதா இல்லையான்ற டவுட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க.
இருக்கு.
ஜோசியர் முதல்ல உண்மையாக பொய்யான்னு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய சந்தேகத்தை எழுப்புற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் நம்பிக்கையே போயிடும்.
ம்.
இது காரணம் என்னென்னா, இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு அவங்க கொடுத்த பரிகாரம் பலிக்கலை, யார் கொடுத்த பரிகாரமும் பலிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒன்று நீங்கள் போய் செஞ்ச நேரம் ஒரு தவறான நேரமாக இருக்கும். பெரும்பாலும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்துக்காக இல்லை ஒரு தோஷத்துக்காக ஒரு பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் செஞ்ச நேரம் தவறான ஒரு நேரமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் போய் அந்த இயக்குன டைம் கொஞ்சம் தவறான டைமாக இருக்கும். பரிகாரம் அப்படிலாம் பார்த்து போய் செய்யணுமா அப்படின்னா அதுக்கு தான் ஒரு ஜோதிடர் தேவை. ஒரு பரிகாரத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நீங்களே செல்ஃபாக பண்ணலாம். என்னைக்கு ஒரு ஜோதிடரோட ரோல் அங்கே உள்ளே வரப்போகுது அப்படின்னா, அது சரியான லக்னமோ சரியான திதியோ நாள் யோகம் இதெல்லாம் பார்த்து சொல்கிறதுக்கு தான் ஒரு ஜோதிடர் தேவை. இல்லைன்னா பரிகாரத்தை நீங்களே பார்த்து நீங்களே செஞ்சுக்கலாம். இப்போது ராகு கேதுக்கு தோஷத்துக்கு பரிகாரம் கோவில் இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா அவங்களே உங்களை கைட் பண்ண போகிறாங்க.
ம்.
இதுக்கு எதுக்கு ஒரு ஜோதிடர் தேவை? எந்த நாளில் போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், எந்த திதியில் போகணும், எந்த கர்ணத்தில், இதுக்கு தான் ஒரு ஜோதிடர் தேவை.
ஆனா பெரும்பாலும் வந்து ஜோதிடர்கள் எல்லாம் இந்த பொதுவான பலன்கள் எல்லாருக்கும் சொல்ற மாதிரி தானே சார், இங்க இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தானே சார் சொல்றாங்க. இந்த திதியில, இந்த நாள்ல, இந்த டைம்ல அப்படிலாம் சொல்றது இல்லையே சார் பெரும்பாலும்.
ரைட். அவர் சொல்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்துன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
இந்த விஷயத்துக்கு இதுலேருந்து விடுபடுறதுக்கு இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு. இப்போ என்னோட ஷர்ட்டு சைஸ் என்னன்னு எனக்கு தானே தெரியும்.
ஆமா.
அப்போ நான் அதை சரியான ஒரு ஆலோசனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் பண்ணும்போது தான் அது பலிதமுக்கு உண்டான வேலையில் செய்யும்.
ம்.
நான் எல்லாத்துக்கும் நான் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு பொதுவான ஒரு கருத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நான் எப்படி பண்ண முடியும்? நம்ம பண்ணுற பெரிய தப்பே என்ன அப்படின்னா, எதுக்குமே நம்ம வந்து மெனக்கிடக்கூடாது.
முடியாது.
ஆனால் பலன் மட்டும் நமக்கு 100% கிடச்சிடணும், வீட்டில் உட்காந்துட்டே கிடச்சிடணும் அப்படின்னா கிடைக்கும். அந்த நாலேஜை நம்ம டெவலப் பண்ணும்போது கிடைக்கும். எடுத்த எடுப்புலேயே இது வந்து சரியில்லை, இது வந்து சரியாக நடக்கலை அப்படின்னு ஒரு விரக்திக்கு தான் போயிடுறாங்க. ஏன்னா நம்ம தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், தப்பு தப்பாக இயக்குறோம்.
ம்.
சரி, பொதுவாக ஒரு பரிகாரத்தை எப்போ போய் செய்யலாம்? இது எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிறந்த கிழமை என்னைக்கோ, இந்த வாரத்தில் வரக்கூடிய 7 கிழமையில் ஏதோ ஒரு கிழமையில தான் பிறந்திருக்க போகிறீங்க.
ஆமா.
அந்த கிழமை அந்த நாள் அன்னைக்கு போய் பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பரிகாரம் இல்லை ஒரு பிரார்த்தனையோ உங்கள் வேண்டுதலோ எதை வேணாலும் நீங்கள் போய் அந்த டயத்தில் போய் பண்ணீங்க அப்படின்னா, ஒருத்தர் புதன்கிழமை பிறந்திருக்காருன்னா புதன்கிழமையில போய் பரிகாரம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இனிமே நடக்க போகிறது நல்லவைகளாக நடக்கும், ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா ஒரு சில கர்மாக்கள்லாம், அதுக்கு அங்கே ஆன்சர்ஸ் கிடைக்காது. இனி வரப்போகிற எதிர்காலம் இருக்கு இல்லையா, ஃப்யூச்சர், இந்த விஷயத்துலேருந்து நான் விடுபட்டு என்னோடய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், அதுக்கு அந்த விஷயம் பயன்படும். ஸோ கிழமையை பயன்படுத்தி இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இது எல்லாருக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ்.
ம். கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொல்ற அந்த பிறந்த கிழமைகள்ல போய் பரிகாரம் பண்றது அப்படின்றது ஒரு திருமண தடைக்கோ, இல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கேட்கிறவங்களுக்கோ ஒரு பரிகாரம் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் ஓகே சார். ஒருவேளை வந்து பித்ருக்களுடைய சாபம் இருக்கு, அந்த குடும்பத்துக்கே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப எல்லாரும் போய் சேர்ந்து பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அது எப்படி ஒரு பொதுவான கிழமையில பண்ண முடியும்? அதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குதா சார்? ஏதாவது வேறு மாற்று வழிகள் இருக்கா?
எப்பயுமே இதை பற்றி தான் நம்ம இப்போ வரக்கூடிய இந்த கர்மா கிளாஸில் பெருசாக விரிவாக படிக்க போகிறோம்.
ம். ம்.
இதை பற்றி தான் பேச போகிறேன் நான். அப்போது என்னென்னா, திதியை பிடிச்சிட்டு நம்ம எப்போ பரிகாரம் செய்யலாம், இல்லை திதிக்கான கிழமையில் நம்ம என்றைக்கு போய் நமக்கான அந்த பிரார்த்தனையோ பரிகாரமோ செய்யலாம். திதியை பிடிச்சிக்கிட்டா என்னோடய பூர்வீக கர்மா இருக்கு இல்லையா, என் பூர்வீகத்தில் எனக்கு சில கர்மா இருக்குது, என் முன்னோர்கள் நிறைய கர்மா விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டியது, இதெல்லாம் திதி பேசும். என்னோட நட்சத்திரம் நிகழ்காலத்தில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கோ அதை நட்சத்திரம் பேசும். இல்லை நட்சத்திரத்தில் என் நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் போய் ஒரு பரிகாரத்தை செய்யும் போது எதிர்காலத்தை பற்றி பேசுகிறது தான் கிழமை. நான் எந்த கிழமை பிறந்தனோ அந்த கிழமையில போய் பண்ணும்போது என்னோடய எதிர்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் இப்படி நிறைய இருக்குது, உட்பிரிவுகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்காமல் போயிட்டு என்றைக்கோ ஒரு நாளை செலக்ட் பண்ணி நம்ம போய் ஒரு பரிகாரம்னு ஒன்று பண்ணிட்டு வரோம் பாருங்கள். அதனால தான் அந்த இடத்துல அது ஒரு ஜீரோ வேல்யூவில் இருக்குது, அதுக்கான பலனே கிடைக்க மாட்டேங்குது. சரி, இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஒரு பார்ட்டு.
ம்.
இதெல்லாம் தாண்டி எனக்கு நான் ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு மறந்துடுறேன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
நானோ இல்லை என் குடும்பத்தை சேர்ந்தவங்களோ, எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அம்மா அப்பா இல்லை அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒரு இறைவனுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சிடுறாங்க, ஒரு வேண்டுதலோ பிரார்த்தனையோ வச்சிடுறாங்க. அந்த பிரார்த்தனை நடக்கலை, அவங்க அதை செய்யலை, மறந்துடுறாங்க அப்படின்னா, இந்த இப்போ பிறவியில் இவங்க போய் என்ன தலையில நின்று தண்ணி குடித்தாலும், என்ன பிரார்த்தனை பண்ணாலும், என்ன பரிகாரம் பண்ணாலும் பலிக்காது.
ம்.
அது முடிக்கிற வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணும்.
சரி, இப்ப நம்ம ஒரு வேண்டுதலை வச்சு மறந்து போயிடுறோம் அப்படின்னா, ஒரு வேளை ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதுக்கு நம்ம நினைவுக்கு வந்து அந்த பரிகாரத்தை பண்ணிட முடியும். நம்ம முன்னோர்கள் வச்ச வேண்டுதல் அப்படின்றது நம்ம கையில இல்லை இல்லையா சார்? அதுக்கு ஏதாவது மாற்று வழி உண்டா சார்?
சரி, மேக்சிமம் நிறைய ஃபேமிலி மாட்டிகிட்டு இருக்கிறது இந்த விஷயத்துல தான்.
ம்.
முதல்ல இவங்க பிரார்த்தனை பண்ணதே இவங்களுக்கு மறந்துடும்.
ஆமா,
அவசரத்தில் என்னத்தையாவது ஒன்று பண்ணிட்டு மறந்துடும். ஏன்னா யாருக்கும் இந்த எழுதி வைக்கணுங்கிற அந்த எண்ணம் இப்போ போயிடுச்சு.
கிடையாது.
இதுக்கு முன்னாடி டைரியில் கூட நோட் பண்ணி வைப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டைரியில் அன்னன்னைக்கு நடக்கிற நிகழ்வுகளை ஒரு ரெக்கார்ட் மாதிரி ரெக்கார்டிக்கலாக நோட் பண்ணிக்கிட்டே வருவாங்க.
ம். ம்.
எதையாவது மறந்துட போகிறோம் அப்படின்னு. எங்கள் தாத்தா ஒரு விஷயம் சொல்லுவார், எழுதாத கணக்கு அழுதாலும் வராது அப்படின்னுவார்.
ம். ம்.
அது அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்ததுனால எதையாவது ஒன்று நம்ம விட்டுற போகிறோம், மறந்துட போகிறோம் அப்படிங்கிறக்க அதை எழுதி வைப்போம். சரி, இப்படி நம்மளே பண்ண பிரார்த்தனை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா, இல்லை நான் ஒரு காலகட்டத்தில் ஒரு சிரமத்தில் இருந்தேன், ஒரு கஷ்டத்தில் இருந்தேன், இறைவனுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சேன், ஆனால் நான் மறந்துட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது? அது முடித்தா மட்டும்தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு உங்கள் லைஃப்பை நகர விடும்.
ம்.
இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று பிரசன்னம் மூலமாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பிரசன்னம் கேட்டு வரதே, சார் நான் எதையாவது மறந்துட்டேனா, தெய்வத்துக்கு தரேன்னு சொல்லி நான் ஏதாவது தூக்கத்தில் மறந்துட்டேனா, இல்லை எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த மாதிரி எதையாவது மறந்துட்டாங்களா, அதை கொஞ்சம் பிரசன்னத்தில் பாருங்கள்.
ம்.
பொதுவாக இதை யார் வந்து ஞாபகப்படுத்துவா அப்படின்னா, ஒரு நேர்த்தி கடன் பாக்கி இருக்குது அப்படிங்கிறத யார் பிரசன்னத்தில் ஞாபகப்படுத்துவான்னா, செவ்வாயின்ற கிரகம் தான் அந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்தும்.
ம்.
இல்லை இவங்க வீட்டில் ஒரு நேர்த்தி கடன் பாக்கி இருக்குது, இவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்போ இந்த மாதிரி ஒன்று பாக்கி இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிச்சி நீங்களே அது என்னன்றதை ஃபுல்ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற எல்லா பரிகாரமும் வேலை செய்யும்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு கல்யாணம் ஆகலை, நாங்கள் ராகு கேது தோஷம்னு இங்கே போனோம் அங்கே போனோம், அந்த தோஷம் இந்த தோஷம்னு ஏகப்பட்ட பரிகாரம் பண்ணோம், ஒன்றும் வேலை செய்யலைன்றாங்க இல்லையா?
ம்.
ரீசன் அதுக்கு பின்னணி இதுதான் இருக்கும். எதையாவது ஒன்று வீட்டில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சு மறந்துருப்பாங்க, சொல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கடத்தாமல் சொல்லாமல் போயிருப்பாங்க. அது இப்போ சேர் போட்டு உட்காந்து அந்த இடத்துல ரெடியாக உட்காந்துருக்கும். அதுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் என்ன போய் தலைகீழ நின்று பரிகாரம் பண்ணாலும் பலிக்காது.
இந்த தலைமுறையில் இருக்கக்கூடியவங்க பதில் சொல்லணும்னா அதுக்கு என்ன வழி இருக்கு சார்?
பொதுவாகவே யார் பிரார்த்தனை பண்ணாலும் சரி, அதோட அக்கௌண்ட்ஸ் மெயின்டெனன்ஸ் யாருன்னா முருகன் தான்.
ம்.
அங்கே போய் ஸ்டோர் ஆகிடும் எல்லாமே. அந்த இறைவன்கிட்ட இருக்கிறதுனால தான் அவரோட, அதாவது அந்த அந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு அதிதேவதை யாருன்னா முருகன் தான்.
இதுக்கு ஒரு ஸ்தலத்தையே நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ பழனி மலை இருக்குது. அங்கே ஏன் இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, அந்த ஊரோட அந்த இடத்தோட மகிமையே என்ன அப்படின்னா, யார் எந்த தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணி மறந்துருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றும் போது பழைய பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கே ஆன்சர் பண்ணப்படும்.
ம். ம்.
அப்போது நான் எதையோ ஒரு முற்காலத்தில் ஏதோ ஒன்று செஞ்சேன், மறந்துட்டேன், இல்லை எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எதையோ ஒன்று பண்ணாங்க, மறந்துட்டாங்க. அதனால தான் நிறைய பேர் அந்த கோவிலோட அட்டாச் ஆகிருப்பாங்க. எனக்கு குலதெய்வம் தெரியல, எனக்கு இது தெரியல, அது தெரியலனா கூட இந்த கோவிலோட அவங்க ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க.
ம்.
சில பேருக்கு அந்த கோயிலில் போய் நின்னாலே குப்புன்னு வேர்க்கும். குறிப்பாக சந்திரன் சனி சேர்க்கை இருக்கவங்கலாம் போய் அங்கே போய் நின்னாலே அப்படியே விறுவிறுவிறுன்னு வேர்க்கும் அந்த முருகனை பார்த்தாலே.
ம்.
அந்த ஊருக்குள்ளே போனாலே ஒரு படபடன்னு இருக்கும் இவங்களுக்கெல்லாம். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அந்த மண்ணுக்கும் இவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி மறந்தவங்களுக்கு அந்த ஊரில் அந்த கோவிலுக்கு போயிட்டு இவங்களால என்ன முடியுமோ, நான் தான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், இங்கேருந்து நடந்தே வரேன், அங்கே போகிறேன்.
ம். அது அடுத்து நாங்க அதுதான் கேட்க நினைச்சோம். நிறைய பேர் வந்து வேண்டுதலை வந்து கண்ணா பின்னான்னு அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் வச்சிருவாங்க சார். நான் வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க வந்து பழனிக்கு பாத யாத்திரை வர்றேன், வாழ்நாள் முழுக்க வந்து அன்னதானம் போடுறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதை வேண்டுதலா வச்சிருவாங்க. அது மறந்துட்டாங்க, இல்ல அதை பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது கூட ஒரு குத்தமா மாறி நிற்குமா சார்?
ஆமாம், ஏன்னா தெய்வம் காதை கொடுத்து கேட்டுட்டு தானே இருக்கும். நீங்கள் சொல்லாத வரைக்கும் சரி, சொல்லிட்டீங்கன்னா செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
ம்.
அது எத்தனை நாள் ஆனாலும் அது காத்துட்டு நிற்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஸ்ட்ரென்த்து என்னவோ, நம்மளால் என்ன முடியுமோ. இப்போ எனக்கு 1008 கோளாறு உடம்புல வச்சுட்டு நான் என் சக்தியை மீறி எதையும் செய்யக்கூடாது, என்னையை வருத்திட்டு எதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்னா, ஒரு விஷயத்தை நான் இழக்கும் போது ஒரு விஷயத்தை என் கையில் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதை அப்படி தான் பார்க்கணுமே தவிர, அதுக்காக ரொம்ப நம்மளை வந்து எது சாத்தியம் இல்லையோ அதை வந்து, ஏன்னா நமக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, நமக்குன்னு ஒரு சில பலவீனம் எல்லாமே இருக்குது. அதுக்கு என்ன உட்பட்டதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். தெய்வம் அதுக்கு மேலே நம்மக்கிட்ட எதிர்பார்க்க போகிறது இல்லை.
ம்.
சரி, இந்த பிரார்த்தனை வேண்டுதல் இதெல்லாம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு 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 விஷயத்துலேருந்து நல்ல ரிலீஃப் ஆகி கம்ப்ளீட்டாக நம்ம ரெஃப்ரெஷ் ஆகி வெளியில் வரதுக்கு தான். இதை பரிகாரம் மூலமாகவும் செய்யலாம், ஒரு வேண்டுதல் மூலமாகவும் செய்யலாம்.
ம்.
இது செய்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம அந்த இடத்துல இருந்து அந்த விஷயத்துலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடணும். இப்போது ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன்லேருந்து முழுமையாக வெளியில் வர்றதுக்காக தான் நம்ம வேண்டுதல் பண்ணுறோம். ஸோ இனிமேல் அது ரிப்பீட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா, அந்த நிமிஷம் இல்லை அந்த பிரச்சனைக்கு ரிலீஃப், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இனிமேல் அதுக்குள்ளே போய் சிக்கக்கூடாதுங்கிறக்காக தான் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம வெளியில் வந்துடுறோம், அதுலேருந்து வெளியே ஆயிடுறோம். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இதில் அப்படின்னா, நம்மளால் எதை முடியுமோ அதை யோசிங்க, நம்மளால் எதை பண்ண முடியுமோ, இறைவனுக்கு எதை கொடுக்க முடியுமோ அதை யோசிங்க. சில பேர் நான் 1000 கிலோ 2000 கிலோ அதை தரேன், இதை அவர் அதெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் நம்ம அவசரத்தில் எடுக்கிற சில முடிவுகள் தான், இல்லை செய்கிற பிரார்த்தனைகள் தான். பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அதை மறக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா சார். சார், நம்மளுடைய அம்மாக்கள் பாட்டிகள் காலத்துல வந்து அப்படி பார்த்தோன்னா நிறைய குழந்தைகளுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு சின்ன வியாதி அப்படின்னா காசு முடிஞ்சு வைக்கிறத நம்ம பார்ப்போம் சார். காலப்போக்கில் இன்னைக்கெல்லாம் வந்து அது குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காசு முடிஞ்சு வைக்கிறது அப்படின்றது எதுக்காக பண்ணப்பட்டது, அது எந்த அளவுக்கு பலனை கொடுத்தது சார் அந்த வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு?
முதல்ல இது என்ன கிரானாலஜிக்கல் ஆர்டரில் வரும் அப்படின்னா, நம்ம குலதெய்வம் தான் ஃபஸ்ட். எப்பயுமே ரேங்க் நம்பர் 1 யாருன்னா அவங்க தான்.
அவங்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு வேலை விஷயமாவோ ஒரு கடன் பிரச்சனையாவோ எது ஒரு விஷயத்தில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையோட வீரியம் குறையணும். என்னால் அந்த ஹீட் தாங்க முடியல. இப்போது எல்லாருமே டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருக்கோம்.
ம்.
அந்த ஹீட் தாங்க முடியலன்னு தான் நம்ம இதுலேருந்து எப்படியாவது ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு யோசிப்போம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிளாத்தில், ஒரு எல்லோ கலரில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு காயினை உள்ளே வச்சு என்றைக்கு நீங்கள் அதுக்கான அந்த முடிச்சை போடுறீங்களோ பிரச்சனை அன்னையிலேருந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
எதுக்காக அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணுறீங்களோ அந்த பிரச்சனை என்னைக்கு அந்த முடிச்ச போட்ட நாள் முதல் அந்த பிரச்சனை குறையிறத உங்கள் கண் கூட பார்க்கலாம். அப்புறம் என்னைக்கு அந்த பிரச்சனை சரியாகுதோ, என்னைக்கு உங்களுக்கு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பை தராங்களோ அப்போ கொண்டு போய் இதை அவர்கிட்ட கொடுத்துட்டா போதுமானது. இது எதுக்குன்னா என்னால் முடியல, இதுக்கு மேலே இனிமேல் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிரச்சனையை ஒரு மூட்டை கட்டிடுறோம்.
ம். ம்.
அந்த மூட்டையை கட்டி நம்ம இடத்துலயே பூஜை ரூம்லேயே வச்சிடுறோம். நிச்சயமாக அதுலேருந்து இப்படி நிறைய பேர் சொல்ல வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட அந்த மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பண்ண நாள்லேருந்து எனக்கு ரிலீஃப் தெரிய ஆரம்பிச்சிருச்சு சார். ஒரு கடன் தொல்லை பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்க பண்ண நாள் முதல் அது படிப்படியாக படிப்படியாக குறையிறத கண்ணுக்கு நேராக பார்க்கலாம்.
ம். ம்.
ஒன்று வருமானம் ஏறி வந்துடும், ஏதோ ஒரு விஷயம் அதை அடைக்கிறதுக்கான ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை பண்ணுறது. இன்றைக்கி நிறைய பேர் அதை மறந்துட்டாங்க. சரி, இப்போ நான் வந்து ஒரு அப்ராடில் இருக்கேன், நான் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுறது நிச்சயமாக அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தில் அதை மூட்டை கட்டுறீங்கன்றப்போ நிச்சயமாக அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரீசன் இதுதான் இந்த மாதிரி பண்ணுறது. இன்றைக்கி யாரும் பண்ணுறதில்ல, நிறைய பேர் மறந்துட்டாங்க, இது எப்படி பண்ணுறதுங்கிறதே மறந்துட்டாங்க.
ஓகே சார். இப்போ நம்ம வந்து காசு முடிஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா இஷ்ட தெய்வத்துக்கு முடிஞ்சு வைக்கணுமா இல்லை குல தெய்வத்துக்கு முடிஞ்சு வைக்கணுமா?
ஃபஸ்ட்டு எப்பவுமே நம்பர் 1 வந்து குலதெய்வம்.
ம்.
எனக்கு குலதெய்வம் தெரியாது, அப்போது உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு போய்க்கலாம்.
ம்.
இல்லை குடும்ப தெய்வம், உங்களுக்கு யாரை ரொம்ப விரும்பி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ யாரோ ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஸோ ரேங்கிங்னு பார்த்தா இதுதான்.
ம்.
இந்த ஆர்டரில் எனக்கு அவங்கள தெரியல அப்படின்னா அடுத்து, எனக்கு அவங்களையும் தெரியலன்னா அதுக்கு அடுத்து, இந்த ஆர்டரில் இல்லை எனக்கு ஒரு உபாசனை தெய்வம் இருக்காங்கன்னா அடுத்து, இப்படியே போய்கிட்டே இருக்கலாம். எந்த தெய்வம் உங்களுக்கு முதல் ஆன்சர் கொடுக்கணும்னா குலதெய்வம் தான். இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்லை, மற்ற தெய்வங்களை விட.
ம்.
இல்லை எனக்கு குலதெய்வம் தெரியாதுன்றப்போ நான் கும்பிடுற தெய்வம் என்னோட இஷ்ட தெய்வத்துக்கு அங்கேருந்து அங்கே போய்க்கலாம். ஸோ அதை வச்ச நாள் முதல் நிச்சயமாக பெரிய மாற்றம் தெரியும்.
ம். கண்டிப்பாக சார். ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் பரிகாரம் பண்ணுறோமே, பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கோமே, அதெல்லாம் ஏன் நடக்க மாட்டேங்குது, அதுக்கான பலன் ஏன் கிடைக்கல அப்படின்ற நிறைய குழப்பங்கள் இருக்கும் சார். அந்த குழப்பத்துக்கெல்லாம் விடை கொடுக்குற மாதிரி ரொம்ப தெளிவான பதில் கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.